நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
திராவிட தமிழன் என்றால் நான் தமிழன்தான், ஆனால் சமத்துவத்தை முன்னிறுத்துகிற, சாதியை எதிர்க்கிற, ஆணாதிக்கத்தை எதிர்க்கிற தமிழன் என்று பொருள்.
அப்படியா? அப்ப தெருவுக்கு தெரு சாதி மாநாடு நடக்குது. நீ ருஷோ ఏమి చెప్తున్నారో, అధికారం వస్తున్నారో, ఈయన అழிஞ்சினாரோ, அதெல்லாம் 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 ஒருத்தனும் கேட்கல. ரெட்டியார் மாநாட்டில் அங்கிட்டு இருக்க ஐயா KKSSR, இங்கிட்டு இருக்க நேரு அவர்களும் பங்கேற்கும் போது சுபவீரபாண்டியன் ஒன்றும் எழுதலை, பெறல சுலுக்கா என்னது?
தெலுங்கர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழ்நாட்டுல தெலுங்கர் இல்லைன்னா ஒன்னும் நடக்காதுங்கோ.
వాళ్ళందరికీ, ఇక్కడ వచ్చి ఉన్న అందరూ సోదర సోదరులకి నమస్కారం. ఈ ఈవెంట్కి మొదటి నన్ను పిలిచేప్పుడు రేవంత్ రెడ్డి గారు కూడా చెప్పారు, వచ్చినప్పుడు తమిళనాడులో ఉండి నువ్వు వస్తున్నావు, నీకేం కులం ఏరా ఉంది మీకు, మీరు అందరూ కులం లేదంటారు కదా అని చెప్పి. ఉంటేనే అక్కడ తమిళనాడులో చాలామంది కమ్మారు ఉన్నారు, తెలుగువారు ఉన్నారు. ఇన్ఫ్యాక్ట్ అక్కడ ఉండే తెలుగు కమ్యూనిటీ ఒక వెరీ స్ట్రాంగ్ కమ్యూనిటీ, ఒక 40% దగ్గర తెలుగు కమ్యూనిటీ ఉంటారు. దాంట్లో కమ్మవారు ఇప్పుడు కూడా మీరు చూస్తే కోయంబత్తూరులో అక్కడ జీడి నాయుడు అని చెప్పి ఒక గ్రేట్ సైంటిస్ట్, అతను డెవలప్ చేసిన దాని తర్వాతనే ఆ కోయంబత్తూరు అనేది డెవలప్ అయ్యి ఇప్పుడు ఒక ఇండస్ట్రియల్ హబ్గా ఉంది. తమిళనాడులో ఉండే కమ్మవారు అందరూ ఇక్కడ అందరూ పెద్దలు చెప్పినట్టు.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. நம்ம எராமேச 23ஆம் புலிகேசி பயங்கரமாக பேசியிருப்பார். திராவிடன்னா என்ன அப்படின்னு. திராவிட தமிழன் என்றால் சமத்துவத்தை போதிக்கின்ற, ஆணாதிக்கத்தை எதிர்க்கின்ற, சாதிய பாகுபாடற்ற தமிழன் அப்படின்னு பொருள் அப்படிங்கிறாரு. ஏய், ஒன்று சைவம்னு சொல்லு, இல்லாட்டி அசைவம்னு சொல்லு. இது என்னது? இது கருவாட்டு சாம்பார். தமிழன் என்றாலே சாதிகளற்ற சமத்துவத்தை பேணி காத்த, பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்த, பெண்ணை பெண்ணாக மதித்த ஒரு இனம் தமிழ் இனம். எந்த காலத்தில் தமிழன் வந்து பெண்ணை அடிமைப்படுத்தினா? இந்த நாயக்கர்கள் காலத்துக்கு அப்புறம்தான் பெண்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டார்கள். சாதி உள்ள ஊடுருவிச்சு. சங்க காலத்தில் எங்கே பெண் அடிமையாக இருந்தா? எந்த பெண் அடிமையாக இருந்தா? சங்க காலத்தொட்டு நம்ம பாட்டி வேலு நாச்சியார் எடுத்துக்க, எவ்வளோ பெரிய வீர மங்கையவங்க. குயிலி எடுத்துக்க, லூசா நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு பேச்சு இருக்குது. என்னமோ தமிழர்கள் எல்லாம் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு ஆடிட்டு இருந்த மாதிரி இந்த திராவிடம்னு ஒரு கருத்தியல் வந்ததுக்கப்புறம் தான் தமிழர்கள் எல்லாம் சாதியை விட்ட மாதிரியுமே, சாதிங்கிறதே தமிழனுக்கு கிடையாது, தமிழனுக்கு மதமும் கிடையாது. புதுசாக கொண்டு வந்து எல்லாம் உள்ள சொருகி ஆடோட்டு போட்டு நீங்கள்லாம் நல்லவனாய் நின்றுக்கிறீங்க இல்லையா? ஒரு தமிழன் வந்து எவ்வளவு பெரிய கேவலமான செயல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிறது இவர் மூலமாக நம்ம கவனித்து பார்த்தா தெரியும். இவர் வந்து யாருன்னா கோடாரி காம்பு. மரத்தை வெட்டுறதுக்கு கோடாரிக்கு மரத்திலே கைப்பிடி ஓட்டு வெட்டுறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோடாரி காம்பு இவர். இவரையெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல மக்கள் வச்சிருக்கணும். இவரெல்லாம் பேராசிரியர்னு சொல்லி ரொம்ப மதிப்பாக இவர் சரியாக பேசுவாருன்னு நம்ம நினச்சிட்டாங்க பாருங்க இந்த தமிழர்கள்லாம். அங்கே தான் பிரச்சனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கேஜி குழுமம் இருக்குல்லங்க, கேஜி மருத்துவமனை, கேஜி திரையரங்கம், இந்த மாதிரி நிறையா இப்போ வச்சுருக்காரு மருத்துவமனையெல்லாம். அவர் சொல்கிறாரு, தெலுங்கர்கள் இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கோ அப்படிங்கிறார். எங்கே? தெலுங்கர்கள் மாநாட்டில். என்ன தெலுங்கன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா, அதுவும் காப்பி, அது நகல் எடுத்து பேசிட்டு இருக்கிறார். நம்ம தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்னதை இவர் அப்படியே அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு இன்சீல் வைக்கிறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். இவங்கெல்லாம் ஒரு பெரிய மனிதர்கள், இவங்கெல்லாம் உயிரை காக்கிற மருத்துவம் வேறு படிச்சிருக்காங்க. இவர் வந்து சாதிக்கு தூக்கி பிடிச்சிட்டு நின்றுக்கிறார், தெலுங்குன்னு இனத்தை தூக்கி பிடிச்சிட்டு நின்றுருக்காரு. அப்புறம் இன்னொருத்தர் கலாநிதி வீராசாமி நாயுடு, அவர் அங்கே ஆந்திராவில் போயிட்டு அவரும் சொல்கிறாருங்க, நேற்று தான் ஒரு காணொலி போட்டால் 45 லட்சம் பேர் தெலுங்கர் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அரசாங்க ஆவணம் சொல்லுது. அவர் போய் அங்கே கதை விட்டுக்கிறாரு, 40 விழுக்காடு தெலுங்கர்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நாங்கள் இல்லாமல் அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள்லாம் அங்கே பெரிய கௌரவத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு. பிச்சை எடுத்து பிழைக்கிறதுக்கு பேர் கௌரவம் நீங்கள் நினச்சிட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஊரை ஏமாற்றி பிழைக்கிறதுக்கு பேர் கௌரவமா? சமத்துவம் எங்கே இருக்குது? 45 லட்சம் பேர் இருக்கிற உங்களுக்கு எத்தனை அமைச்சர்கள், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழர்கள் எங்களுக்கு? இதையெல்லாம் கேட்டால் எங்களைய மொழி தீவிரவாதி அப்படின்னு நீங்கள்லாம் பேசுகிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்ன? தெலுங்கன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா, அது தெலுங்குல சொல்ல தமிழில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே தெலுங்கு 40 விழுக்காடு இருக்கிறீங்கன்னு வேற கதை விட்டுக்கிறீங்க. உண்மையை பேசி நியாயமாக இருங்க. உங்களை வாழ வச்ச மண் இந்த தமிழ்நாடு. இந்த மண்ணுக்கும் துரோகம் பண்ணி, உங்களுக்கும் துரோகம் பண்ணி, உங்கள் இனத்துக்கும் துரோகம் பண்ணி, எத்தனை துரோகத்தை தான் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்கள் வாழ்க்கை தரம் உயர்வாக இருக்கணுங்கிறதுக்காக மக்கள் எல்லாத்தையும் முட்டாள் பண்ணி அடிமைப்படுத்தி வாழ்ந்துருக்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இல்லையா? ராஜா ஆண்டுட்டு இருந்த காலங்கள்லாம் மாறி பெரிய புரட்சி தான் இந்த மக்களாட்சி. இதுலேயும் வந்து இந்த ராஜா வேடம் போட்டுக்கிட்டு அடுத்த நாட்டை அபகரிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க.
நாயக்கர் காலத்துலேயுமே நீங்கள் வந்து நெஞ்சுக்கு நெஞ்சு மோதி போரிட்டு வென்றதா சரித்திரமெல்லாம் இல்லை தம்பி. அதுவும் நீங்கள் வந்து துரோகம் பண்ண வச்சு பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை காட்டி எங்கள் ஆளுகளில் எவன் துரோகியாக இருக்கானோ அவனை துரோகியாக மாற்றி காட்டி கொடுக்க வச்சு அதில் நீங்கள் ஜெயிச்சு வந்தீங்க இல்லையா? எங்கள் தமிழ் மன்னர்களோட உருவப்படங்களையும் பாருங்கள், உங்கள் மன்னரோட உருவப்படத்தையும் பாருங்கள், எத்தனை பெரிய தொப்பை வச்சிருக்காருன்னு. தமிழர்களுக்கு நீங்கள்லாம் வந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்கிறீங்க, பாடம் நடத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா? இதையெல்லாம் கேட்டுட்டு தமிழை முட்டாள்தனமாக உட்காந்துருக்கான் பார்த்தியா அவங்க பின்னாடி. தெலுங்கர்கள் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் 40 விழுக்காட்டுக்கு மேலே இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு தெலுங்கு வழி பள்ளிக்கூடம் வேணும் அப்படின்னு போராட்டம். இங்கே தமிழ் வழி பள்ளிக்கூடமே இல்லைடா, பைத்தியக்காரங்களாட வந்து தெலுங்கு மொழியில் பள்ளிக்கூடம் வேணும்னு நீங்கள் போராடுறீங்க. உங்கள் போராட்ட நியாயம், உங்கள் குழந்தைகள் வந்து உங்கள் தாய்மொழியில் படிக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க, மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் தெலுங்குன்னே சொல்லுங்கள் எல்லா இடத்துலையுமே. அது எப்படி நீங்கள் வந்து தமிழனாக மாறுவீங்க? அரசியல் பண்ணும்போது மட்டும் தமிழர் மாறிக்குவீங்க, உங்கள் தேவை வரும்போது மட்டும் உங்கள் பிள்ளைங்க படிக்கணும்னா மட்டும் தமிழ் வழி பள்ளிக்கூடம் மாதிரி தெலுங்கு மொழி பள்ளிக்கூடம் வேணும்னு போராட்டம் பண்ணுவீங்க இல்லையா? எந்த அரசாங்க பதிவேட்டில் 40 விழுக்காடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு வந்துச்சு? கேட்குறவங்களாம் கேனப்பயலா இல்லையா? இப்போ நம்ம 23ஆம் புலிகேசி சொன்னார், சமத்துவத்துக்காகவும் சாதியை ஒழிப்பதற்காகவும். சாதி ஒழிச்சிட்டிங்களா? எத்தனை வருடமாக சாதி ஒழிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எத்தனை வருடமாக சாதி ஒழிச்சிட்டு இருக்கிறீங்க? இப்போ தெருவுக்கு தெரு சாதி சங்க மாநாடு நடக்குது. உங்கள் ஆளுகள்லாம் போய் நீங்கள் காவடி கூட தூக்கிட்டு இருக்கிற திமுக அமைச்சர்கள்லாம் போய் சாதி சங்கத்தில் பேசுகிறாங்க. இப்போ ஒரு மேடை பேச்சு கேளுங்களேன்.
நான் ஓட்டு கேட்கும் போது தெலுங்குலயே ஓட்டு கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதி பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா? வரும்போது உங்களுடைய காரியங்கள் நீங்க சாதிச்சுங்க. அதுக்கு அடையாளம் என்ன? ரெட்டியார். என்னைய பாருங்க, நேரா வந்து பாருங்க, எங்களுக்கு இந்த வேலையில இந்த பிரச்சனைக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேளுங்க, எங்க பையனுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க, எங்க பையனுக்கு படிக்கிறதுக்கு சீட்டு வாங்கி கொடுங்க. எங்களுக்கு எல்லா வகையிலும் அந்த கோட்டா உண்டு, அப்பாயின்மெண்ட் கோட்டா உண்டு, எல்லா காலேஜிலும் சீட்டு உண்டு, எல்லா வசதியும் செய்யக்கூடிய இடத்துல நானும் நேரு நிச்சயமா இருப்போம். நேரு நாச்சு நானும் நிச்சயமா உட்கார்ந்துருப்போம். நீங்க அதை பயன்படுத்திக்கணும். யார் யார் எங்கே தள்ளி விடணுமோ தள்ளி விடுற வேலையை செய்யறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் புல்டோசர் மாதிரி உட்கார்ந்துருக்கோம். எந்தெந்த வேலை பியூன் வேலையிலிருந்து மேல போற வேலை வரைக்கும் எந்தெந்த வேலைக்கு எங்களை பார்க்க முடியுமோ பாருங்க. நீங்க கூச்சப்படக்கூடாது, நீங்க என்ன பண்ணீங்கன்னு வெக்கப்படக்கூடாது. நேரா வந்து என்ன கேட்க போறோம், நீங்க யார் யார் கேட்க போறோம்? நான் சுந்தரராஜ் ரெட்டியார், ரைட் உட்காருங்க. உங்களை எந்த ஊர்னா கேட்க போறோம்? சொல்ல முறை சுந்தரராஜ் ரெட்டியார் தான் சேர போட்டு உட்காரு ஒரு காப்பியை குடியான்னு கேட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போறோம். இதுதான் முக்கியம். அரசியல்ல நாங்க ரெண்டு பேரும் வந்தா இந்த சமுதாயத்துக்கு லாபம்.
இந்த சமுதாயத்துக்கு லாபம் வரணும்னா நேரு நாச்சி நானும் வந்தாகணும்.
இவர் பேசுறதெல்லாம் என்ன? சாதி அல்லவா, இனம் அல்லவா? அவங்க இனத்துக்காரங்க யாருன்னு சொல்லு, பேரை சொல்லு, சுந்தர ரெட்டின்னு சொல்லு, சேரை போட்டு உட்கார வச்சு காப்பி கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டு நாங்கள் உங்களுக்கு வேலை செய்யறதுக்காக உங்களை தள்ளுறதுக்காக ஜேசிபி மாதிரி உட்காந்துக்கிறாராம் இவங்களை தூக்கி விட்றதுக்காக இல்லையா? தமிழர்கள்லாம் முட்டா பசங்க. நீங்கள் உங்கள் ஆளுகளெல்லாம் ஜேசிபி வச்சு தூக்குற மாதிரி தூக்கி விட்ருவீங்க. அதுக்கு தான் நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க இல்லையா? ரெட்டியார்னு சொன்னால் போதுமா, உட்கார வச்சு காப்பி கொடுப்பாங்களாம். அப்புறம் தமிழன்னு சொன்னால் நீ வீட்டுக்கு வெளியே நிற்க வச்சு எல்லா வேலையும் பண்ணுவீங்க இல்லையா? பிளாஸ்டிக் நாற்காலி போட்டு உட்கார வச்சு கேவலப்படுத்தி, எவ்வளவு கேவலமான மனநிலை இது. தமிழர்களை கூட சேர்ந்துக்கிட்டு காவடி தூக்கிட்டு நான் திராவிடன் திராவிடன் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு கிடக்குறீங்க. தமிழனுக்கும் திராவிடனுக்கும் சம்மந்தமே கிடையாது. தமிழன் அந்த காலத்திலே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னவன். சங்க காலம் முதல் கொண்டு பெண் எங்கேயுமே தமிழ் இனத்தில் அடிமையாக இருந்ததா வரலாறே கிடையாது. எந்த வரலாறு படிச்சுட்டு வந்து பெண் அடிமைத்தனத்தை வந்து இங்கே பேசிட்டு இருக்கீங்க? ஆணாதிக்கம்ங்கிறது எங்கிருந்து வந்துச்சு? பார்ப்பனர்கள் கொண்டு வந்தாங்க. ஆணாதிக்கம் பார்ப்பனர்களாக கொண்டு வந்து உருவாக்கப்பட்டது இங்கே. அதுக்கப்புறம் தான் பெண் அடிமையாகிறா. இதுவும் கூட தெரியாமல் வந்து இங்கே உட்காந்துட்டு நம்மக்கிட்ட வந்து நியாயம் பேசிட்டு இருக்கிறீங்க இல்லையா? தமிழர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டு பாடம் எடுத்துட்டு உட்காந்துருக்கிறீங்க. தமிழர்களால் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் நல்லா வசதியாக இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. காலம் இப்படியே போயிடாது. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். தெலுங்கர்கள் தெலுங்கர்களாக நல்லா வாழுங்க, மகிழ்ச்சியாக வாழுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வளமோடு வாழுங்க, நிம்மதியாக வாழுங்க. உங்களை யாரும் வேண்டான்னு சொல்லி தெலுங்கர்கள் தெலுங்கர்களாகவே இருங்க, தமிழர்கள் நாங்கள் தமிழர்களாகவே இருந்துட்டு போகிறோம். தெலுங்கர்கள் ஆள்றதுக்குன்னு ரெண்டு மாநிலம் இருக்குதுல்ல, அதையும் விட்டு போட்டு இங்கேயும் வந்து நாங்கள் கும்மி அடிப்போம், எவனோட இருந்தாலும் சரி நாங்கள் உள்ளே வந்து கும்மி அடிப்போம்னு சொல்லி போட்டு நீங்கள் கும்மி அடிச்சுட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் மக்களுக்கு ஒரு நாள் புரிய வரும். ஏன்னா உங்கள் ஆட்சியோட லட்சணம் அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த 1000 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து மக்களை ஏமாற்றிக்கிட்டு இலவசமாக பேருந்து விட்றேன்னு சொல்லி போட்டு லிப்ஸ்டிக் அடித்து பேருந்து விட்டுக்கிட்டு எந்த வரி பணத்தில் யார் வரி பணத்தில் யாருக்கு நீ இலவசம் கொடுத்துருக்கிற, யார் இலவசம் கேட்டு போராடினா முதல்ல? இதுதான் பெண் உரிமையை காப்பாற்றுறதா? இலவசம் கொடுக்கறதுக்கு பேர் பெண் உரிமை வருமா? பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு உண்டான வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த பெண்ணை நீங்கள் உயர்த்தி பொருளாதாரத்தில் மேம்படுத்தி வைக்கிறதுக்கு பேர் தான் பெண் உரிமை. நீ அவளுக்கு இலவசம் கொடுத்து போட்டு அது உரிமைன்னு சொல்லி போட்டு எங்கள் காதிலே பூச்சி சுற்றிட்டு இருக்கிறீங்க. கல்லூரியில் படிக்கிற பெண்களுக்கு உரிமை தொகையா புதுமை பெண் திட்டமா? எது புதுமை பெண்? படிக்கிற காலத்திலே பிச்சை எடுக்க வைக்கிறதா உங்களோட புதுமை பெண் திட்டமா? உரிமைனா என்ன? நீ எனக்கு கொடுக்கறதெல்லாம் உரிமை. என்னோட உரிமைங்கிறது அது என்ன தனிப்பட்ட விஷயம். எனக்கு என்ன உரிமை இருக்குதோ அதை நான் எடுத்துக்குவேன். நீ ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதில் வந்து உரிமை தொகைன்னு வேறு சொல்கிறீங்க. மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்று இல்லையா? குடும்பத் தலைவர்களுக்கான உரிமை தொகை. அது எப்படி உரிமை தொகையாக?
அப்புறம் ஏன் எல்லா குடும்ப பெண்களுக்கும் கொடுக்கல? குடும்ப அட்டை வச்சுக்கிற எல்லா பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபான்னு சொன்னீங்களே இல்லையா? உரிமை தொகை, உரிமை தொகை எல்லா பெண்ணுக்கும் உரிமை தொகை கொடுத்துருக்கணுமில்ல. அதில் போய் நீ தகுதி பார்க்குறீல்ல, அப்போ நீ யார்? எங்கள் வீட்டு பெண்களை, எங்கள் அம்மாவை, எங்கள் பெரியம்மாவை, எங்கள் சின்னம்மாவை, எங்கள் அத்தையை உரிமை பார்த்து நீ குடும்ப பெண், குடும்ப தலைவி, நீ குடும்ப தலைவி இல்லைன்னு உரிமைக்கு நீ யார்? தரம் பார்க்கறதுக்கு, தகுதி பார்க்கறதுக்கு. இந்த கேள்வியெல்லாம் ஒரு நாள் மேல் எழும். நீங்கள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் உங்களையே கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பதில் கிடையாது. ஏன்னா உங்களோட தாரக மந்திரம் என்னன்னா, இலவசத்தை கொடுத்து மக்களை மயக்கி, மக்களை ஏமாற்றி, மூளைச்சலவை செஞ்சு ஆண்களை பூரா, ஆண்களை மட்டுமில்லை பெண்களையும் இப்போ குடிகாரர்களாக்கி யாருமே சுயமாக சிந்திக்காத அளவுக்கு செஞ்சு மக்களை பூரா ஏமாற்றி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்றைக்கும் இது இப்படியே போயிடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க, அவ்வளோதான். நான் மக்களெல்லாம் ஒரு நாள் சிந்தித்து திரும்பி நிற்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப கேவலப்பட்டு போயிடுவீங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.